Hi friends, good afternoon. இன்னைக்கு என்ன வீடியோனா சுட சுட கத்திரிக்காய் போட்ட கவலை மீன் குழம்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. தோசைக்கு இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆயில் வந்து ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். ஆனியன் வந்து ஒரு மூணு ஆனியன் வந்து மீடியம் சைஸ் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், மாங்காய், புளி தண்ணி, நம்ம தக்காளி வந்து ஒரு பத்து தக்காளி அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். இது தேவையானது இது மட்டும்தான். இப்போ வந்து ஆயில் வந்து ஊத்திக்கங்க. கடாய் நல்லா சூடாகணும். கடாய் நல்லா சூடான பிறகு ஊத்துனீங்கன்னா தான் நம்மளுக்கு எண்ணெய் நல்லா காயும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம வடகம் சேர்க்க போறோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வடகம் சேர்த்துக்கோங்க. வடகம் சேர்த்தீங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும், வாசனையா இருக்கும். மீன் குழம்புக்கு எப்பவுமே வெந்தயம் சேர்க்கணும். நாங்க வடகத்திலே வெந்தயம் சேர்த்ததுனால வெந்தயம் நாங்க சேர்க்கல, இதுலயே இருக்குது. நல்லா வடகம் பொரியணும். வடகம் நல்லா பொரிஞ்சாதான் உங்களுக்கு நல்லா வாசனையா இருக்கும். அதுல இருக்கிற கசப்பு தன்மைலாம் உங்களுக்கு முறியும். வடகம் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம இதுல வெங்காயத்தை சேர்க்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விடுங்க. வடகத்தோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க வெங்காயத்தை. எங்க வீடியோ ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் மீன் குழம்பு ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வாசனைக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வீடியோ கிளியரா இல்லைன்னா சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க வேற மெத்தட்ல கூட போடுறோம். பச்சை மிளகாய் வந்து நல்லா நீட் நீட்டா பச்சை மிளகாய் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். சின்ன பச்சை மிளகானா ஒரு ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா இது பெருசா இருக்கு, இதை நல்லா போட்டு வதக்கி விடுங்க. பச்சை மிளகாவும் வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம ஒரு எட்டு தக்காளி அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். சின்ன தக்காளினா ஒரு பத்து தக்காளி அரைச்சிக்கோங்க. இதை வந்து இது கூட நம்ம நல்லா பச்சை வாடை போற அளவுக்கு வதக்கணும். அந்த பச்சை வாடை போனாதான் நம்மளுக்கு மீன் குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். உடனே உடனே தாளிக்காதீங்க, நல்லா கிளறி விடுங்க. அந்த பச்சை வாடை வந்து நல்லா போகணும். இப்ப பாருங்க, தக்காளி இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடுச்சு. நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு வந்த பிறகு நம்ம வந்து கத்திரிக்காய் அரைஞ்சு எடுத்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி நல்லா கொத்து கொத்தா அரைஞ்சிருக்கோம். கத்திரிக்காய் இதுல போட்டு நல்லா வதக்குங்க. கத்திரிக்காய் வதங்கின பிறகு நம்மளுக்கு ஒரு கலர் மாதிரி சேஞ்ச் ஆகும். அப்பதான் நம்மளுக்கு கத்திரிக்காய் வதங்குச்சுன்னு அர்த்தம். கத்திரிக்காய் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மீன் குழம்புல யாரெல்லாம் கத்திரிக்காய் போட்டு செய்வீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க. மீன் குழம்புல கத்திரிக்காய் போட்டு செஞ்சீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும். மாங்காய் வந்து ஆப்ஷனல் தான். மாங்காய் நீங்க தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்க அதுக்கு பதிலு புளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்.
உப்பு வந்து நாங்கள் எப்பவுமே கல் உப்பு தான் சேர்ப்போம். கல் உப்பு சேர்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. சால்ட்டை விட தைராய்டு ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க கல் உப்பு சேர்க்கலாம். சால்ட்டை தவிர்த்தீங்கன்னா நல்லது. மிளகாத்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எங்களோட காரத்துக்கு ஏற்ப நாங்கள் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வேணா நீங்க ரெண்டரை டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நாங்கள் நல்லா காட்டா சாப்பிடுவோம் அப்படின்னா நீங்க மூணு டேபிள் ஸ்பூன் தாராளமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை நல்லா வந்து கிளறி விடுங்க. இந்த மசாலா வந்து கத்திரிக்காயில நல்லா இறங்கணும். நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நம்ம வந்து நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். அந்த தண்ணியை இது கூட நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. மாங்காய் வந்து போடலைன்னா கொஞ்சம் புளி தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கலக்கி விடுங்க. அந்த மசாலா அந்த புளி தண்ணியெல்லாம் நல்லா அந்த கத்திரிக்காயில ஊறணும். நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் நம்ம புளி தண்ணி எடுத்த டிஃபன் பாக்ஸ்லேயே ஒரு டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. தண்ணி வேணா நீங்க இன்னும் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கவலை மீன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். சின்ன சின்ன பொடி பொடி கவலை மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். பார்க்க எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. குழம்பு வச்சா செம்ம டேஸ்டா வரும். இப்போ குழம்பு வந்து ஒரு கால் மணி நேரம் கொதிக்கணும். நல்லா சுண்டணும். இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்த பிறகுதான் நம்ம மீன் சேர்க்கணும். அப்பதான் குழம்பு நல்லா திக்னஸா இருக்கும். மீன் குழம்பு எப்பவுமே திக்னஸா இருந்தாதான் மீன் குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். தண்ணியா இருக்கும் போதே நீங்க மீன் போட்டீங்கன்னா குழம்பு நல்லா வராது. அதனால இந்த மாதிரி நல்லா திக்னஸா வந்த பிறகு நம்ம மீனை போடணும். கொஞ்சம் கொஞ்சமா மீன் போட்டு மீன் கலரும் போது ரொம்ப போட்டு ஃபோர்ஸா கலராதீங்க, ஏன்னா மீன் உடஞ்சிரும். போடும் போது டக்குன்னு கலரிட்டு கரண்டி எடுத்துடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. மீன் போட்டதுக்கு அப்புறம் எதனாலனா மீன் உடஞ்சிரும், அதுக்காக கொத்தமல்லி தழை வந்து வாசனைக்கு நல்லா தூவிக்கங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா மீன் குழம்பு கொதிச்ச பிறகு நம்ம மீன் குழம்பு இறக்கிட வேண்டாம். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு நல்லா சூடா இந்த மழைக்கு செம்மையா இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா வரும் உங்களுக்கு. மீன் குழம்பு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye friends.